<coughs> so, इनमें ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்ஸ்டாகிராம் ஸோ இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணிக்கலாம் சரிங்களா இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா மேல குடிச்சிருப்பாங்க பார்த்து மோ டார்க் குடிச்சிருக்காங்கன்னா ஸோ அது கிளிக் பண்ணி உள்ள போங்க ஸோ உள்ள போயிட்டு கீழ் ஸ்வைப் பண்ணி வந்தீங்கன்னா ஆர்டர் அன் பேமெண்ட் இருக்கு பாத்தீங்கன்னா இது வந்து கிளிக் பண்ணுங்க கிளிக் பண்ணிட்டு உள்ள போங்க சோ 1.5 வது பேமெண்ட் மட்டும் கேட்டுகாங்க ஃபர்ஸ்ட் கிம் பண்ணுங்க சோ பாத்தீங்கன்னா ஏகே பே அக்கவுண்ட் ஓபன் பண்ணிட்டா சோ நான் எப்படி ஓபன் பண்ணனும் இங்க காட்டுறதுக்கு ஃபர்ஸ்ட் இயர் அடிட்டிவ் பேமெண்ட் மட்டும் கிம் பண்ணிட்டேன் இதெல்லாம் பாத்தினா டெபிட் கார்டு கேட்டு கடுபே பேங்க்ல நான் வந்து பாத்தினா ஃபர்ஸ்ட் டெபிட் கார்டு கொடுக்கநாதுக்கு கிம் உள்ள போறேன் சோ இதெல்லாம் பாத்தினா நம்ம கார நம்பர்லாம் கேட்டுகாங்க

ஓகே கொடுத்தாச்சு ஸோ இதில் பார்த்தீங்க சேர்ட் ஆஃப் சேர்ந்து நான் வந்து நான் வந்து தமிழ்நாடு கொடுத்துக்கிறேன் ஸோ இதில் பார்த்தீங்கன்னா போஸ்டர் கோடு கேட்டிருக்கங்க ஸோ அப்போ பார்த்தீங்க சோ சுகாஷ் இப்போ பார்த்தீங்க எல்லாமே போட்டு ஆயிடுச்சு நான் வந்து சேவ் பண்ணி கொடுக்குறேன் காய் ஷப்பை பார்த்தீங்கன்னா போஸ்ட்டு கோடு கொட்டாச்சு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாமே ஓகே ஆகிடுச்சி இப்ப பார்த்தீங்கன்னா அவரை சேவ் பண்ண போகிறேன் பார்த்திங்கன்னா சேவ் வேணாம் வாங்கிட்டு இருக்குது இப்ப பார்த்தீங்கன்னா நான் இப்படி தான் இன்ஸ்டாகிராமு என்னோடய வந்து